ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அமுதா கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோடை காலத்துக்கு ஏற்ற நம்மளுடைய உடல் சூட்டை தணிக்கக்கூடிய புரோட்டீன் சத்து மிகுந்த பச்சை பயிறு சோறு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இந்த வெயில் காலத்தில் உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பச்சை பயிறு சோறு எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த பச்சை பயிறு நல்லா ஒரு 5 ஹவர்ஸ் ஊற விட்டுருக்கேன். 5 ஹவர்ஸ்லேருந்து 6 ஹவர் ஊற விட்டால் போதும். இது போல் நல்லா ஊறிடும். 3 டைம் நல்லா 3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற விட்டுருங்க. இது நல்லா 3லேருந்து 4 விசில் விட்டு கொஞ்சம் நம்ம சுண்டலுக்கு எடுப்போம் பாருங்கள், அது போல் எடுத்துக்கலாம். ரொம்ப குழைய விடக்கூடாது. இப்போ இதை வேக வைக்கும் போதே ஊற விட்ட தண்ணியோடு வேக வைக்க போகிறேன். இதோடு வந்து நம்ம எவ்வளோ பச்சை பயிறு எடுத்துக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். கால் சிட்டிகை கால் பிஞ்சு வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வேக வைக்கும் போதே உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு போடுறேன், போதும். இதை நல்லா வந்து கைகளால் கலந்து விட்டுட்டு 3லேருந்து 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். வெயிட் போட்டு மூடிட்டு கரெக்டாக 3லேருந்து 4 விசில் விட்டோடனே நம்ம எடுத்துக்கலாம். வெயிட் வந்து தூக்கி விட வேணாம், வெயிட் அதுவே வந்து ரிலீஸ் ஆகட்டும். இப்போ பாருங்கள், நம்ம வேக வச்ச பச்சை பயிர் வந்து எவ்வளோ நல்லா முழுசு முழுசாக சூப்பராக இருக்கு பாருங்கள். இது போல் இருக்கணும், ரொம்ப குழைய விடக்கூடாது. அப்போ தான் பச்சை பயிறு சோறுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பச்சை பயிறு சோறு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கடலப்பருப்பு எல்லாம் ஒரு கால் கால் சிட்டிக்கு வந்து எடுத்துக்கோங்க. 10 பல்லு பூண்டு தோல் உரிச்சிட்டு இது போல் நல்லா பஞ்சு போல் தட்டி எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் 1, கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 டேபிள் ஸ்பூன் வானலில் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதோட கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாம் சேர்த்து பொரியட்டோன்னு வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். பருப்பு செவந்ததும் தட்டி வச்சிருக்கக்கூடிய பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பச்சை பயிரில் உப்பு சேர்த்துருக்கிறதுனால இது உப்பு தேவையில்லை. ஃபைனலாக நம்ம ரைஸ் கலரும் போது உப்போடைய அளவை பார்த்து உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இந்த பச்சை பயிறு சோறுக்கு தக்காளி சேர்க்க வேணாம். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய பச்சை பயிறு இதில் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் வந்து ஹையில் வச்சுக்கலாம். இப்போ இந்த பச்சை பயிறு ஹை ப்ரோட்டீன் நிறைஞ்சதுங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இது வந்து நல்லா உடல் சூட்டை தணித்து நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும். இப்போ இதோட கால் சிட்டிகை பெருங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஹையில் வச்சுட்டேன். ஃபைனலாக உப்போட அளவு பார்த்து உப்பு வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போது கால் டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ இது நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இன்னும் ஒரே நிமிஷத்தில் நல்லா சுருண்டு வந்துடும். இதில் கரெக்டாக கால் மூடி எலுமிச்சம்பழம் வச்சுருக்கேன். கால் மூடி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் இல்லைன்னா 2 கொட்டை அளவுக்கு புளி வந்து புளி கரைசல் சேர்த்துக்கலாம். நம்ம டேஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் நம்ம புளியை சேர்க்கறது மூலமாக இந்த பச்சை பயிரோட சத்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். புளி அப்படி இல்லைன்னா லெமன் எதுவாக இருந்தாலும் ஓகே.
இதில் லெமன் ஜூஸு சேர்த்தாச்சு. கரெக்டாக 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டாச்சு. இப்போ நல்லா கலந்துட்டு வடித்து ஆற விட்ட சாதத்தை இதில் போட்டு நம்ம கலந்து எடுத்துக்கலாம். நல்லா பிரமாதமான சத்தான உடல் சூட்டை தணிக்கும் பச்சை பயிறு சோறு நமக்கு கிடைச்சிடுச்சு.
சத்தான பச்சை பயிறு
சோறு நமக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி ஆயிடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பெல் ஐக்கானை தட்டி விட்டுட்டிங்கன்னா டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எங்களுடைய ஆர்கானிக் முறையில் ரோஜா செடிகளையும் மற்ற செடிகளையும் எப்படி பராமரிக்கிறது அப்படின்ற வீடியோக்களையும் தொடர்ந்து பாருங்கள். எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க friends. Okay, bye, thank you.